அப்ப வந்த உடனே அவருடைய கவனம் வந்து தன்னுடைய நாட்டை விரிவாக்குதல், அது ஒண்ணு எல்லா ராஜாவும் பண்ணக்கூடியது. ரெண்டாவது தன்னுடைய நாட்டினுடைய வணிகத்தை பெருக்கணும் அப்படின்றது அவர் ரொம்ப கவனம் எடுத்துட்டார் அப்படின்றது நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு வலுவான கடற்படை எல்லா இடத்துக்கும் போய் சோழர்களுடைய வீரத்தை காண்பிப்பது மட்டுமல்லாமல் இந்த வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனம் செலுத்தியவராக நான் ராஜராஜ சோழனை பார்க்கிறேன். ஸோ அதனாலதான் வந்து அவருடைய மெய்கீர்த்தியில முதல்ல அந்த காந்தலூர் சாலை களமறுத்து அப்படின்றத பத்தி பேசுறார். ஆதித்த சோழன் காலத்திலையும் பராந்தக சோழன் காலத்திலையும் வந்து சேர அரசர்களுக்கும் சோழர்களுக்கும் பெண் கொடுத்து பெண் எடுக்கின்ற உறவு இருந்தது, மன உறவு இருந்தது. தானுரவியினாலதான் வந்து அபராஜிதனையே ஆதித்த சோழன் தோற்கடித்தான் அப்படின்றது மாதிரி எல்லாம் தில்லைஸ்தானம் கல்வெட்டுகளை வச்சு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நெருங்கிய உறவினர்களாக இருந்தவர்கள் திடீர்னு ராஜராஜ சோழன் காலத்துல ஏன் பகைவர்களாக மாறினார்கள்? இப்ப சோழர்கள் வந்து சேரர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தது வந்து ராஜராஜ சோழன் காலத்துல.
ஒட்டுமொத்தமா எல்லாவற்றையும் நம்மளே வைத்துக் கொள்வோம் அப்படிங்கிறது.
இந்த பொருளாதாரத்தை பற்றி பல விஷயங்கள் வந்து அதிகமாக சொல்லப்படுகிறது இந்த ராஜராஜ சோழனுடைய காலத்துலதான். அவனுடைய வரிகள் என்னென்னவாக இருந்தது, நிறைய வரி பேர் இருந்தாலும் எல்லாமே எல்லாருக்கும் விதிக்கப்படவில்லை அப்படின்றது நமக்கு தெரியுது. தொழில் வரின்னு எடுத்துக்கிட்டா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 15-20 தொழில்களை பட்டியல் போட்டு எல்லார்ட்டையும் வரி வசூல் செய்து
இப்ப கிட்டத்தட்ட இன்றைய சர்வீஸ் டாக்ஸ் மாதிரி, ஜிஎஸ்டி மாதிரி.
ராஜராஜ பெருவழி அப்படின்றது இன்றைய கிழக்கு கடற்கரை சாலை. அது முழுவதும் கன்னியாகுமரி வரையான பெருவழி. அது பல துறைமுகங்களை இணைக்கக்கூடிய ஒரு பெருவழி, ராஜராஜ பெருவழி, ராஜராஜன் ஏற்படுத்திய அந்த சாலை.
ஏன்னா இன்னைக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு அப்படிங்கிறதுக்கு பதில் அது ராஜராஜ பெருவழினே அதுக்கு இன்றைக்கே பேர் வைக்கலாமே.
உத்திரமேரூர்லயே எடுத்துக்கிட்டோம்னா அது இன்றைய மக்களாட்சி முறை மாதிரி இல்லாட்டம் அதனுடைய அடிப்படை என்னன்னா, அங்கே ஊர் ஆட்சி செய்பவர் அந்த ஊரினுடைய ஒரு ஆள் தான், அந்த ஊரில் வசிப்பவர் தான். அதனால அது மக்களாட்சி. வந்து அரசர் வந்து யாரையாவது நியமிக்கல, வரி வசூலிச்சாச்சா இல்லையா என்பதையெல்லாம் பதிவு செய்து அதுல எத்தனை வந்து சதவிகிதம் உள்ளூருக்காகவும் எத்தனை சதவிகிதம் சென்ட்ரல் டாக்ஸ் மத்திய அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் எழுதி வச்சு அதை வந்து ஒரு தணிக்கையாளர் வந்து சரி பார்த்து ஒழுங்கா கட்டுறாங்களா இவங்க அப்படின்றத பார்த்துட்டு.
அப்பா வணக்கம். நம்ம Kizhakku Newsல தொடர்ச்சியாக சோழர்களுடைய வரலாற்றை பற்றி அதை 2 புத்தகங்களாக ஒரே கருத்தை ஆங்கிலத்திலும் தமிழிலும் புத்தகமாக எழுதிய எழுத்தாளர் எஸ் கிருஷ்ணனோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். அதிலே பொன்னியின் செல்வன் எல்லாம் பற்றி இந்த சினிமா சைட்ல இருந்து பார்த்தோம். நம்ம பொன்னியின் செல்வன்லேருந்து இப்போ ராஜராஜனுக்கு போவோம், பொன்னியின் செல்வனுக்கே போவோம். ராஜராஜன் எந்த விதத்துல மற்ற இதற்கு இதுவரை வந்திருந்த சோழ அரசர்களோடு ஒப்பிடும் பொழுது என்ன அவன் வந்து வித்தியாசமாக அவன் அணுகுகிறான், தன்னுடைய ஒட்டுமொத்த ஆட்சியையே அவன் எப்படி வந்து அவனுடைய அப்ரோச் எங்க மாறுது?
இது பற்றி பல கதைகள் வந்து இந்த ராஜராஜ சோழனுடைய ஆட்சிக்கு முன்னால் என்ன நடந்ததுன்னு அதுல நமக்கு அதிகமாக தகவல்கள் இல்லானாலும் பல கதைகள் சொல்லப்படுது. அவர் வந்து வெளிநாட்டுக்கு போனாரு, வணிகத்தில் இருந்தார் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா ஒருவேளை இது உண்மையா இருக்கலாமோன்னு யோசிக்க தோணுது. ஏன்னா அவர் வந்து ஆட்சி செய்யும் போது அவருக்கு கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேல ஆயிருக்கும். 40 வயசு ஆயிருக்கும், வயது முதிர்ந்திருக்கும். அப்ப 40 வயசுன்றது ஒரு பெரிய வயசு தான். அப்ப வந்த உடனே அவருடைய கவனம் வந்து தன்னுடைய நாட்டை விரிவாக்குதல், அது ஒண்ணு எல்லா ராஜாவும் பண்ணக்கூடியது. ரெண்டாவது தன்னுடைய நாட்டினுடைய வணிகத்தை பெருக்கணும் அப்படின்றது அவர் ரொம்ப கவனம் எடுத்துட்டார் அப்படின்றது நான் யோசிக்கிறேன். ஏன்னா நிலப்படை வலுவான படையாக இருந்தாலும் பராந்தக சோழர் காலத்துல ஓரளவுக்கு இலங்கையை நாம ஜெயிச்சிருந்தாலும், சோழர்கள் ஜெயிச்சிருந்தாலும், ஒரு வலுவான கடற்படை எல்லா இடத்துக்கும் போய் சோழர்களுடைய வீரத்தை காண்பிப்பது மட்டுமல்லாமல் இந்த வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனம் செலுத்தியவராக நான் ராஜராஜ சோழனை பார்க்கிறேன். ஸோ அதனால தான் வந்து அவருடைய மெய்கீர்த்தியில முதல்ல அந்த காந்தலூர் சாலை களமறுத்து அப்படின்றத பத்தி பேசுறார். ஏன்னா அதுக்கு முன்னால வந்து திருவாலங்காடு செப்பேடுகள்லாம் எடுத்துட்டீங்கன்னா முதல்ல பாண்டியர்கள் அமரபுஜங்கனை ஜெயிச்சது அதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா அவருடைய மெய்கீர்த்தியில வந்து காந்தலூர் சாலையை குறிப்பிட வேண்டிய காரணம் என்னன்னா அவர் கடற்படையின் மேல் செலுத்திய கவனம். காந்தலூர் சாலை என்கின்ற ஒரு வலுவான கடற்படை தளத்தை அழித்தது அவர் வந்து ரொம்ப முக்கியமா சொல்றார். அவருடைய மெய்கீர்த்தியில பார்த்தோம்னா முதல்ல வர்றது கடற்படை வெற்றி, அதாவது காந்தலூர் சாலை. அப்புறம் மற்ற எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறாரு. கடைசியில் வர்றது முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரம் அப்படின்ற மாலத்தீவுகள் மீது அடைந்த வெற்றி, அதுவும் கடற்படை தான். ஸோ முதல் இறுதி இரண்டுமே கடற்படைக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்ததுனால, ஏன்னா மாலத்தீவுகளில் கடற்கொள்ளையர்கள் அதிகம், வணிகத்துக்கு இடையூறாக இருந்தாங்க அப்படின்றதுனால அந்த கடற்படையை பெருக்குவதில் ரொம்ப கவனம் செலுத்தியவராக ராஜராஜ சோழனை வந்து நம்ம பார்க்கணும். இது கடற்படையை பற்றி நம்ம பேசினோம். இரண்டாவதாக ராஜராஜ சோழன் செய்தது என்ன அப்படின்னா, ஆதித்த கரிகாலன் வடதிசையில ஆட்சி செய்த போது இந்த ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக தள்ளி அந்த பகுதி பூரா திரும்பியும் சோழ நாட்டிற்கிட்ட வந்துடுது அவருடைய ஆட்சி காலத்திலேயே.
ஸோ அவருடைய கவனம் மீண்டும் பாண்டிய நாட்டின் மீது போகுது. அங்க கலகங்கள், அந்த அமரபுஜங்கம் பாண்டியன் வரார், அவரை தோற்கடிக்கிறார். அடுத்ததாக அவருடைய கவனம் வந்து சேர நாட்டின் மேல் திரும்புகிறது. இது வந்து இன்னொரு முக்கியம். நம்ம எப்படி திருப்புறம்பியம் போர் வந்து இந்த பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் எப்படி மாத்துதுன்னு பார்த்தோமோ, அதே மாதிரி இங்கே சேர நாட்டின் மீது அவர் போர் தொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஏன்னா ஆதித்த சோழன் காலத்திலையும் பராந்தக சோழன் காலத்திலையும் வந்து சேர அரசர்களுக்கும் சோழர்களுக்கும் பெண் கொடுத்து பெண் எடுக்கின்ற உறவு இருந்தது, மன உறவு இருந்தது.
ம். ம். ம்.
தானுறவியினாலதான் வந்து அபராஜிதனையே ஆதித்த சோழன் தோற்கடித்தான் அப்படின்றது மாதிரிலாம் தில்லைஸ்தானம் கல்வெட்டுகளை வச்சு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நெருங்கிய உறவினர்களாக இருந்தவர்கள் திடீர்னு ராஜராஜ சோழன் காலத்துல ஏன் பகைவர்களாக மாறினார்கள் அப்படின்றது ஒரு பெரிய கொள்கை சிக்கல்.
ம். ம்.
ஏன்னா 8ஆம் நூற்றாண்டு இறுதி வரை பல்லவர்களும் பாண்டியர்களும் ஆதிக்கம் செலுத்தி வந்தார்கள் தமிழ்நாட்டில். சேரர்கள் இந்த குலசேகரருடைய காலத்துல, சேரமான் பெருமாள் காலத்துல எல்லாம் ஓரளவுக்கு சேர நாட்டுல வந்தாலும் அவர்களும் அடங்கிதான் இருந்தாங்க, சோழர்களும் அடங்கியிருந்தாங்க.
ம்.
ஒரு காலகட்டத்துல இவர்கள் இருவரும் சேர்ந்து முதல்ல பல்லவர்களை காலி பண்ணிட்டு அப்புறம் பாண்டியர்களையும் காலி பண்ணிட்டாங்க. இப்ப சோழர்களும் சேரர்களும் இருக்கும்போது இப்ப சோழர்கள் வந்து சேரர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தது வந்து ராஜராஜ சோழன் காலத்துலதான்
ம். ஒட்டுமொத்தமா எல்லாவற்றையும் நம்மளே வைத்துக் கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி.
வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் பாஸ்கர ரவிவர்மனை தோற்கடித்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர நாட்டை பூரா தன்னுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வந்தது. தமிழ்நாடு பண்டை தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து ராஜராஜ சோழனுடைய காலத்துல வந்துடுது.
தமிழ் நிலப்பரப்பு அப்படின்னு வச்சுக்கோ.
அதனால அவருக்கு வந்து மேலும் பல போர்களில் ஈடுபட வேண்டிய சிக்கல்கள் இல்லை. கீழ்ச்சாளுக்கிய நாட்டோட மன உறவு வைத்துக் கொண்டு தன்னுடைய மகளை வந்து விமலாதித்தனுக்கு திருமணம் செய்து கொடுத்து அந்த இதை கிட்டத்தட்ட தன்னுடைய ஒரு பகுதியாகவே ஆக்கிட்டார்.
சரி.
மேலை சாளுக்கியர்களை தவிர அப்ப அவருக்கு வந்து பகைவர்கள் அதிகமே இல்லை அப்படின்றதுனால அவருடைய கவனம் வந்து நாட்டை சீர்திருத்துதல், நீர்ப்பாசன வசதியை பெருக்குதல், அதுக்கப்புறம் வந்து வணிகம், அதுக்கப்புறம் கடைசியில வந்து இந்த பிரம்மாண்டமான கோவிலான தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ராஜராஜ சோழன் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்.
ம்.
ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட், நிலையான ஒரு ஆட்சி கிட்டத்தட்ட அவருடைய ஆட்சி காலத்திலேயே வந்துடுது அப்படின்றத நாம சொல்லணும்.
ஸோ இந்த கட்டத்தில் நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை பற்றி பேசணும். ஒன்று வந்து இப்போ எதிரிகள் என்று யாரும் இல்லை ஒரு பெரிய நிலப்பரப்பில். இப்போ ஸ்டெபிலிட்டியில் ஒரு பார்ட் வந்து டாக்ஸேஷன், தொடர்ச்சியாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதிரியாக வரி விதித்தல். அடுத்தது நலத்திட்டங்கள். கிட்டத்தட்ட நான் வந்து ஏதோ 21ஆம் நூற்றாண்டு அரசுகளை பற்றி பேசுகிற மாதிரி சொல்கிறேன். அப்படித்தான் இருந்திருக்கணும்னு இல்லை, பட் இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாயிடுது இல்லையா? தென் ஒருத்தர் எங்கேருந்து வேண்டுமானாலும் இந்த சோழ நிலப்பரப்பில் ஒருவர் எங்கு வேண்டுமானாலும் போய் வணிகம் செய்யலாம். ஸோ நம்ம வணிக குழுக்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு நடுவில் அந்த வணிக குழுக்கள் ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தாலும் சோழர்கள் காலத்தில் ரொம்பவே விரிவடைந்தார்கள். அதனால் கிட்டத்தட்ட 21ஆம் நூற்றாண்டு அரசுகளை பற்றி பேசுவது போல தெளிவான நிலையான வரி, பலவேறு வளர்ச்சி திட்டங்கள். பிரைமரிலி அது வந்து உங்களுக்கு விவசாயமாக இருக்கும். விவசாய கைவினை தொழில், fancy goods, premium prestige goods, அதெல்லாம் எங்கெங்கேயாவது யாராவது தயாரிப்பாங்க. தந்தம், தங்கம், வெள்ளி இதெல்லாம் வந்து ஒருவர் செய்து இன்னொருவர் அதை எடுத்துக்கொண்டு போய் வேறொருவரிடம் விற்று பணம் பெறுதல். அப்போ ஒரு விதத்தில் பார்த்தா ரொம்ப வளம் கொழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகுது. வளம் கொழித்ததென்றால் மேலும் பணம் வரும். மேலும் பணம் வந்தால் அது இன்னும் வளத்தை அதிகமாக்கும். ஸோ பின்னாடி வந்து வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் எழுதுகிற மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம இங்கே இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை யூகிக்க முடிகிறது. கல்வெட்டுகள் இதை உணர்த்துகின்றனவா?
இரு கல்வெட்டுகள்ல வந்து இந்த பொருளாதாரத்தை பற்றி பல விஷயங்கள் வந்து அதிகமாக சொல்லப்படுகிறது இந்த ராஜராஜ சோழனுடைய காலத்துல தான். அவனுடைய வரிகள் என்னென்னவாக இருந்தது? நிறைய வரி பேர் இருந்தாலும் எல்லாமே எல்லாருக்கும் விதிக்கப்படவில்லை அப்படின்றது நமக்கு தெரியுது.
சரி,
தொழில் வரின்னு எடுத்துக்கிட்டா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 15-20 தொழில்களை பட்டியல் போட்டு எல்லார்ட்டையும் வரி வசூல் செய்திருக்கிறார்கள்.
இப்போ கிட்டத்தட்ட இன்றைய சர்வீஸ் டேக்ஸ் மாதிரி, ஜிஎஸ்டி மாதிரி தொழில் வரி.
டாக்ஸ் மாதிரி, ஜிஎஸ்டி மாதிரி.
சரி, ஓகே.
அதே மாதிரி நிலவரி அவர்களுடைய மிக முக்கியமான ஆதாரம். ஏன்னா அந்த காலத்தில் லேண்ட் ரெவென்யூ தான் முக்கியம்.
ஸோ அது land tax, property tax.
Land tax, property tax, அந்த மாதிரி கைவினை கலைஞர்களுக்கான வரி அது கொடுத்துருக்காங்க.
Okay.
ஸோ சர்வீஸ் டேக்ஸ் மாதிரி.
அது சர்வீஸ் டேக்ஸ். ம்
அதை தவிர வந்து கோயில்களுக்கு நிலங்களை வரியாக கொடுத்து, அந்த நிலங்களை கொடுத்து அந்த வரியை கோயில்களுக்கே வருமானமாக கொடுக்கிறது, அந்த மாதிரியான வரிகள் பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஸோ மிக விரிவான ஆவணப்படுத்தப்பட்ட வரி வசூல் நிலைமை, வருமானம், இன்கம் அரசுக்கு என்னென்ன வருகிறதுன்னு பார்க்குறோம்.
ம்
அதே மாதிரி செலவினங்கள் எந்தெந்த நலத்திட்டங்களுக்கு, நீர்ப்பாசன வசதியை பெருக்கிறது, மற்றபடி மக்களுடைய வசதிகளை பெருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம்,
ஒரு இந்த இடத்துல நலத்திட்டங்கள்ங்கும் பொழுது நான் இதெல்லாம் ஒரு யூகமாக முன்வைக்கிறேன். நீங்கள் கல்வெட்டு ஆதாரங்கள் என்ன இருக்குங்கிறத சொல்லலாம். இப்போ இன்றைக்கு வந்து நம்ம என்ன கேட்குறோம்? நீர் பாசனம் மட்டுமில்லை, எனக்கு வீட்டுக்கு குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னு நம்ம இன்றைக்கு கேட்கிறோம். சாலைகள், இன்னைக்கு நம்ம மின்சாரம் கேட்போம், நம்ம அன்னைக்கு கேட்டிருக்க முடியாது இல்லையா? அப்புறமா வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர், எனக்கு வழிப்பறி கொள்ளையர்கள் இருக்கக்கூடாது, என்னுடைய பொருள்களெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகக்கூடாது. ஸோ ஒரு நான் வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கணும். இதற்கு ஈக்குவலண்ட்டாக அன்றைக்கு சாலைகள், பெரும் சாலைகள் அமைத்தல், சிறு சாலைகள் அமைத்தல், இன்னொன்று அப்கோர்ஸ் ஹெல்த் கேர், அதான் அடுத்து சொல்ல போகிறேன். அடுத்தது வந்து நீர் வசதி செய்து கொடுத்தல். வீட்டில் பைப் போட்டு தண்ணி கொடுப்பீங்களான்னு நான் கேட்கல. பட் ஒவ்வொரு இடத்திலும் நீருக்கான, குடிநீருக்கான ஆதாரம் இருந்ததா? அதை அவர்கள் உருவாக்கினார்களா?
Law and order, health care, இதை பற்றி என்னெல்லாம் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு? இந்த நாளை பத்தி மட்டும் சொன்னா கூட போதும்.
இப்போ நீர்ப்பாசனத்தையே நம்ம எடுத்துக்குவோம். பல குடிநீர் ஆதாரங்களை உருவாக்கியவர்கள் வந்து சோழர்கள் தான். அவங்க வந்து வெட்டின ஏரிகள், பல்லவர்கள் காலத்துல அவர்கள் நிறைய ஏரி வெட்டியிருந்தாலும் சோழர்கள் காலத்துல கால்வாய்கள், ஏரிகள், அந்த அதிக வெள்ளம் வருகின்ற ஆறுகளிலிருந்து நிறைய கால்வாய்களை வெட்டி அதை ஒரு ஏரியில் கொண்டு சேர்த்து அந்த ஏரியின் மூலமாக பாசனம், குடிநீர் இந்த மாதிரி வசதிகளை பெருக்கினவர்கள் வந்து சோழர்கள்.
சரி.
இன்றைக்கு நம்ம சென்னைக்கு தண்ணி கொடுத்து கொண்டிருக்கின்ற வீராணம் ஏரியே அவங்களுடைய வீரநாராயண ஏரி தான் அது.
வீராணம் ஏரி, வீரநாராயண ஏரி.
கண்டராதித்த பேரேரி இருந்திருக்கு, ராஜராஜனுடைய ஏரி அவர் பேர்ல இருந்திருக்கு, ராஜேந்திர சோழனுடைய ஏரி அந்த இதுக்கு பக்கத்துல சோழகங்க பேரேரி கங்கை கொண்ட சோழபுரத்திலே அவர் வெட்டியிருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து அது வந்து அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல அவர் அந்த தலைநகரை மாற்றும் போது அங்க நீர்ப்பாசன வசதி சுத்தமாவே இல்லை. அங்க நீர்ப்பாசனம் வேண்டும் என்பதற்காகவே அந்த சோழகங்கம் ஏரியை வெட்டினார்.
சரி.
ஸோ நீர்ப்பாசனம், சாலைகள் ஆதித்த சோழன் காலத்திலிருந்தே அந்த கோயம்புத்தூர் வழியா செல்லக்கூடிய ஒரு பெருவழி, ஆதித்த சோழனுடைய பெருவழி, அங்க அதற்கான கல்வெட்டுகள் இருக்கு. ராஜராஜ பெருவழி அப்படின்றது இன்றைய கிழக்கு கடற்கரை சாலை, அது முழுவதும் கன்னியாகுமரி வரையான பெருவழி. அது பல துறைமுகங்களை இணைக்கக்கூடிய ஒரு வழி, பெருவழி, ராஜராஜ பெருவழி, ராஜராஜன் ஏற்படுத்திய அந்த சாலைகள்.
கேட்டா இன்னைக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு அப்படிங்கிறதுக்கு பதில் அது ராஜராஜ பெருவழினே அதுக்கு இன்றைக்கே பேர் வைக்கலாமே.
பெருவி இன்னைக்கே பேர் வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பெரும் சாலைகளையும் சிறு சாலைகளையும், அதற்கு முக்கியமான காரணம் மக்கள் பயணிப்பதற்கு மட்டும் இல்லாமல் வணிகம் தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படின்றதுக்காக அவர்கள் பண்ணது.
நடக்க வேண்டும்.
அது ஒண்ணு. சாலைகள், ஹெல்த் கேர், பல இடங்களில் ஆதுர சாலைகளை அமைத்து அது வந்து ஒரு கோவிலுடைய ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சு அதன் மூலம் ஏழை எளியவர்களுக்கு, அந்த வசதி இல்லாதவர்களுக்கு இந்த ஃப்ரீ ஹெல்த் கேர் என்று சொல்லக்கூட இலவச சுகாதாரம், அதையும் வந்து சோழர்கள் கொடுத்ததாக மருத்துவமனை ஆதுர சாலை என்பது மருத்துவமனை.
ஆதுர சாலைனா அது மருத்துவமனை. ஸோ அதை பத்தின விரிவான கல்வெட்டுகள் இருக்கு.
கல்வெட்டுகள், பல கல்வெட்டுகள், குந்தவை ஏற்படுத்திய ஆதுர சாலை இருக்கு. திருமுக்கூடல்ல வீரராஜேந்திர சோழனுடைய ஆதுர சாலை, அது எத்தனை பெட்டு, இன்பேஷண்ட், அவுட் பேஷண்ட்டு, 15 பேர் படுக்கக்கூடிய வசதி, அங்கே ஒரு சர்ஜன், அறுவை சிகிச்சையாளர் எல்லாருமே வச்சு இன்றைக்கு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருந்து மாருடைய மினியேச்சர் வெர்ஷனாக அப்பவே கட்டியிருக்காங்க.
ஃபென்டாஸ்டிக்.
ஸோ இந்த மாதிரியாக பல நலத்திட்டங்கள்.
லா அண்ட் ஆர்டர் எப்படி இருந்தது?
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலையும் உள்ளூர் காவலுக்கு தனியாக வரி வசூல் செய்த பல கல்வெட்டுகள் இருக்கிறதுனால இன்றைய போலீஸ், காவல்துறை மாதிரி இராணுவம் ஒரு பகுதி, காவல்துறை மாதிரி அந்தந்த ஊர்களுக்கான பாடிக்காவல் வைத்து அந்த பாடிக்காவல் மூலம் சட்டம் ஒழுங்கை அவர்கள் வந்து பாதுகாத்தார்கள் அப்படின்றது தெரியுது. கடுமையான தண்டனைகள் சில கல்வெட்டுகள்ல அந்த மாதிரி திருடினவர்களுக்கு, ஏமாற்றினவர்களுக்கு எல்லாம் இருக்கிறத பார்க்கும்போது அந்த காலத்துல திருட்டுகள் இருந்திருக்கு, ஆனா அதிக அளவில் இல்லை தண்டனைகள் காரணமாக அப்படின்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது.
இதோடைய தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்து போகலாம். ஒன்று வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப். இது ஏன் கேட்குறேன்னா, ரொம்ப பெருமையாக தமிழகத்திலையும் நம்ம சொல்கிறோம், நம்முடைய பிரதமர் எங்கேயாவது போய் பேசணும்னாலும் அதுதான் சொல்கிறாரு. உத்திரமேரூர் கல்வெட்டு, பராந்தக சோழன் காலத்திய கல்வெட்டு.
அது வந்து இன்றைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் முறை அல்ல, குடத்திலிட்டு யாரை ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்வது. ஆனால் விரிவான கல்வெட்டு சென்னைக்கு மிக அருகில் உத்தரமேரூரில் இருக்கிறது. ஆனால் அதிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன, அதை எவ்வளவு தூரம் விரிவாக்கலாம், அது மற்றும் மற்ற கல்வெட்டுகளையும் நீங்கள் எடுத்துக்கங்க. ராஜா இருக்காரு, ஆனால் உள்ளூர் அரசு என்பது என்னவாக இருந்தது, லோக்கல் பாடி எப்படி இருந்தது, கிராமங்கள் நகரங்கள் அங்கெல்லாம் யார் ஆட்சி செய்தார்கள், அவர்களுக்கும் அரசனுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, வரி வசூல் எப்படி நடந்தது, இது பற்றி நமக்கு என்ன தகவல் கிடைச்சது?
அவர்களுடைய நாட்டினுடைய பல பிரிவுகளை பற்றி பல கல்வெட்டுகள் நமக்கு சொல்லுது. அந்த கல்வெட்டுகளுடைய ஆரம்பத்திலேயே வந்து என்ன இப்போ நம்ம எழுதுறது மாதிரி என்ன ஸ்டேட், என்ன டிஸ்ட்ரிக்ட், என்ன தாலுக் அப்படின்னு நம்ம எழுதுகிற மாதிரி அங்கே வந்து என்ன மண்டலம், ஜெயங்கொண்ட சோழர மண்டலத்து அப்படின்னு தான் கல்வெட்டுகள் ஆரம்பிக்கிறது.
ம்.
அதில் எந்த கூற்றம், இப்போ சென்னை புலியூர் கூற்றம், புலியூர் கூற்றத்தில் எந்த இடத்துல அந்த நாடு என்ன, அதனுடைய உட்பகுதியான நாடு என்ன, அந்த நாட்டில் இந்த ஊர் அப்படின்றது தான் அவர்களுடைய அந்த ஹைரார்கி.
ம். சரி. ம்.
இது வந்து நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா அரசுகள் விரிவாக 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 புதிய புதிய மண்டலங்கள் சேர்ந்து கொண்டே வந்தன.
நேச்சுரலி
இலங்கையினுடைய சோழ மும்முடி சோழ மண்டலம் உட்பட. ஸோ அந்த மாதிரியாக அந்த மண்டலத்திற்கு மண்டலத்துக்கு ஒரு அதிகாரியை போட்டு அந்த மண்டலங்களை அவருடைய விவகாரங்களை அவர்கள் கவனித்தார்கள்.
அது direct administration.
Direct administration. அதற்கு பிறகு ஊர் நகரம் அப்படின்ற அந்த கீழுடைய நிலை, அந்த நிலைக்கு வரும்போது அங்க வந்து பெரும்பாலும் அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையே வந்து ஆட்சி செய்வதற்காக அனுமதித்து விட்டார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளவு தூரம் இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கு அந்த ஊரினுடைய தன்மைகள் தெரியாது அப்படின்றதுனால.
சரி.
இப்போ உத்தரமேரூர்லேயே எடுத்துக்கிட்டோம்னா அது இன்றைய மக்களாட்சி முறை மாதிரி இல்லாட்டாலும் அதனுடைய அடிப்படை என்னன்னா, அங்கே ஊர் ஆட்சி செய்பவர் அந்த ஊரினுடைய ஒரு ஆள் தான், அவர் அந்த ஊரில் வசிப்பவர் தான்.
ம்.
அதனால அது மக்களாட்சி. இப்ப வந்து அரசர் வந்து யாரையாவது நியமிக்கலைங்க, நீ போய் அந்த இடத்துல ஆட்சி செய் அப்படின்னு சொல்லல அவர்.
ம்.
அதுனா டாப் டவுன் என்று சொல்லக்கூடிய மேலிருந்து திணிக்கப்படும். இங்கே அப்படி கிடையாது. அந்த ஊர்ல இருந்தே ஒரு ஆளை வந்து நீ வந்து ஆட்சி செய் அப்படின்னு கொடுக்குறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, அவர்கள் குட ஓலையில் இருந்தாலும் அந்த குடத்துல போடுற ஓலை யாருடைய பேர் இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருந்தார்கள்.
ம்.
அவர்கள் இந்தந்த குற்றம்லாம் செய்திருக்க கூடாது, குற்றம் செய்தவர்களுடைய உறவினர்களா இருக்கக்கூடாது, ஏற்கனவே உறுப்பினர்களாக குற்றமே செய்யாட்டாலும் நானே திருப்பி திருப்பி போட்டி போடுறது, இப்ப நான் இல்லைன்னா என்னுடைய மனைவியை போட்டி போடுறது, இப்பெல்லாம் அதெல்லாம் நம்ம பண்றதெல்லாம் அந்த மாதிரி பண்ணவே முடியாது.
ஆமா, ஆமா.
அப்போ
சார், நான் ஏற்கனவே பதவியில இருந்துட்டேன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நானும் நிற்க முடியாது, என்னுடைய உறவினர்களும் நிற்க முடியாது.
என்னுடைய உறவினர் இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியாக அந்த தகுதி வந்து தெளிவாக வரையறுக்கப்பட்டதுனால அங்க அந்த ஓலையில் யார் பேர் எழுதப்படுகிறது என்பதே வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே குவாலிஃபைடு, தகுதி உள்ளவராக ஆகிவிடுகிறார்கள். அந்த இடத்துல
அதில் யார் வேண்டுமானாலும் அந்த பதவிக்கு வரலாம்.
வரலாம் அப்படின்றது.
அது வந்து ஓலையை குடத்திலிட்டு அது வந்து ஒரு let it be a chance event. அதில் என்ன வந்தாலும், ஏன்னா நீங்கள் சொல்கிற இந்த பாயிண்ட் ரொம்ப நல்ல பாயிண்ட். டெக்னிக்கலி இதில் யார் வேண்டுமானாலும் எந்த வேலையை வேண்டுமானாலும் பார்க்கலாம். அது சீட்டு உருட்டி போட்டு கிடைக்கிறத அவங்க எடுத்துட்டாங்க. இதை இந்த உத்தரமேரூர் கல்வெட்டை வச்சுக்கிட்டு சோழ நாடு முழுக்க கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் ஒரு அந்த உள்ளாட்சி அமைப்பு இருந்தது என்று சொல்ல முடியுமா?
கட்டாயம். ஏன்னா இதே மாதிரியான தகுதி, தகுதியின்மை இதெல்லாம் இல்லாம பல கல்வெட்டுகள் நமக்கு வந்து கிடைக்குது. அது உத்தரமேரூரை பற்றி அதிகமாக பேசப்படுவதில்லை அப்படின்றதை தவிர, அதே மாதிரி சில பேர் வந்து இது வந்து சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற பிராமணர்களுடைய ஊர்லன்னு மட்டும் சொல்றாங்க. வெள்ளான் வகை என்று சொல்லக்கூடிய வேளாளர்கள் ஊர்லயும் இதே முறை இருந்திருக்கிறது. அந்த தகுதிகள் வேற வேற. இங்கே இருக்க பிராமணன் இருக்கிறதுனால வேதம் படிச்சிருக்கணும்னு சொல்ற மாதிரி அங்கே உள்ள தகுதிகள் வேற. இந்த மாதிரி பல ஊர்கள்ல சோழர்கள் ஆட்சி காலத்துல இந்த ஆட்சி முறை இருந்ததற்கான சான்று வலுவாக இருக்கு.
டாக்ஸ் ஷேரிங் இன்றைக்கு வந்து அது இந்தியாவில் ஒரு ஹாட் டாபிக். இவர்கள் ஆட்சி நடத்துவதற்கும் இவர்கள் நலத்திட்டங்களை செய்வதற்கும் உள்ளூர் வேலைகளை செய்வதற்கும் இவர்களுக்கு பணம் தேவை. அரசனுக்கும் ஒரு பங்கை தர வேண்டும். அதை பத்தி ஏதாவது டீட்டெயில் கொடுத்துருக்கா?
அது மிக தெளிவாக வரையறுக்கப்பட்ட ஒன்று.
ஆ, ஓகே
புரவு வரி திணைக்களம் அப்படின்னு ஒரு இன்றைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரி புரவு வரி திணைக்களம் என்ற மிக வலுவான ஒரு துறை, அரசு துறை, அரசு அதிகாரிகள் தலைமையில் இருந்தது.
ஓகே.
வரி பொத்தகம், பொத்தகம் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர்கள் எல்லாமே மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
உள்ளூர்ல வந்து ஒரு வாரியம், அந்த ஒரு 30 பேர் அந்த ஊரை, அந்த ஊராட்சியில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் இத்தனை பேர் வந்து அந்த வரி வசூல் துறையில வந்து இருப்பாங்க அப்படின்னு கொடுத்து அவர்கள் மேற்பார்வையில அந்த ஊரினுடைய கணக்கு பிள்ளை வந்து அதை வரிகளை வசூலித்து அதை வந்து ஆவணப்படுத்தி முதல்ல ஒரு புத்தகத்துல எந்தெந்த நிலங்கள் எல்லாம் வரிகளுக்கு உட்பட்டன, எது உட்படவில்லை என்று எழுதி வச்சிருவாங்க.
ம் ம் ம்.
அந்த வரிகளுக்கு உட்பட்ட நிலங்கள்ல எப்பப்ப வரி வசூலிக்கணும் அப்படின்றதை எழுதி வச்சு வரி வசூலிச்சாச்சா இல்லையா என்பதையெல்லாம் பதிவு செய்து அதுல எத்தனை வந்து சதவிகிதம் உள்ளூருக்காகவும் எத்தனை சதவிகிதம் சென்ட்ரல் டாக்ஸ் மத்திய அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் எழுதி வச்சு அதை வந்து ஒரு தணிக்கையாளர் வந்து சரி பார்த்து ஒழுங்கா கட்டுறாங்களா இவங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த டாக்ஸ்ல டிஃபால்டர்ஸ் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத சோதிச்சு அங்கிருந்து வந்து ஆட்கள் அதுக்கு தண்டனை கொடுத்து பெனல்டிஸ் இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான
அப்பா, இது பல கல்வெட்டுகள் உங்களுக்கு வருது.
பல கல்வெட்டுகள் மிக தெளிவாக என்ன மாதிரி தண்டனை கொடுக்கப்பட்டது. சில சமயம் கடுமையாக வரி வசூல் செய்தவர்கள் வந்து அதனால தற்கொலை செய்து கொண்டார்கள், அதனால வரி வசூல் செய்தவர்களுக்கு பெனல்டி அபராதம் விதிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க.
சோழ அரசர்களை அல்லது சோழ மன்னர்களுடைய படையை எல்லாத்தையுமே ஒரு ரத்தம் குடிக்கும் வெறியர்களாக காண்பித்து, இவர்களுக்கெல்லாம் வந்து கப்பல் படையும் இல்லை, ஒரு மண்ணும் கிடையாது. நம்ம வணிக குழுக்கள் சொன்னோம் இல்லையா, இந்த வணிக குழுக்கள் தான் அத்தனையும் செஞ்சாங்க. அவர்களிடம்தான் பெரும் படைகள் இருந்தன. இந்த சாம்ராஜ்யமே கவிழ்ந்து போனதுக்கு காரணம் வந்து நம்ம இப்போ இவ்வளவு விரிவாக நீங்கள் டாக்ஸேஷன் பற்றி சொன்னீங்க இல்லையா, அதில் வந்து எல்லாரும் ஒரு லூப் ஹோல் ஒன்றை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஒரு வரலாற்று ஆசிரியராக ஒருத்தர் செய்யவே கூடாது. இப்போ கல்கி மாதிரி புனைவெழுத்தாளர்கள் அதை வந்து நம்ம செய்யறது ஒத்துக்கலாம். நீங்கள் வரலாறு எழுதும்போது இவர் மேலே ஒரு எரிச்சல், ஒரு கோபத்தோட அந்த அணுகுமுறை இருந்தால்.